بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு தாலா பேசுகின்றான், ஸாலிக, இவ்வாறு இந்த போரை இது போன்ற விஷயத்தை அல்லாஹ் கொண்டு வந்ததனுடைய காரணம், அதற்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கிறது. லவ் யஷா உல்லாஹு லன் தஸர மின்ஹும், அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு அவன் உதவி செய்திருப்பான். இந்த போரெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. போரே இல்லாமல் அல்லாஹினுடைய அதாபை கொண்டு எதிரிகளை அழித்துவிட்டு உங்களை சுகபோகமாக முஃமின்களை நல்ல முறையில் வாழ வைத்து ஈமானை, இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை அவனே மிக அழகாக ஓங்கச் செய்திருப்பான், பரவ செய்திருப்பான். ஆனால் அல்லாஹு தாலா ஏன் இவ்வாறு செய்யாமல் முஃமின்கள் என்று ஒரு சாரார், முஃமின் அல்லாதவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்று ஒரு சாரார், பின்பு இருவர்களுக்கிடையில் போர், அதில் இருந்த புறத்திலும் உயிர் சேதங்கள், இவர்கள் ஷஹீதாக வேண்டும், அவர்கள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட வேண்டும், அதில் ஒரு சட்டம். இப்படிப்பட்ட இந்த கான்செப்ட் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு தத்துவத்தை வைத்திருக்கிறான். அது வலாக்கில் லியப்லுவ பஅலகும் பிபஅலின், உங்களில் சிலரை சிலரை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்க நாடுகின்றான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இப்ப இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவத்தை அல்லாஹ் குர்ஆனில் வெவ்வேறு இடங்களிலும் அல்லாஹ் பேசுகின்றான். அதில் இரண்டு வசனங்களை நான் காட்டுகின்றேன். போர் அப்படின்னு சொன்னாலே நம்மை பொறுத்த மட்டிலும் இப்போது வசனங்களை படிக்கும் போது கூட சில நபர்களுக்கு முகம் மாறுகின்றது, கஷ்டமா இருக்கு. வாளை எடுத்துக்கிட்டு வெட்டுறது, குத்துறது, போரு, இஸ்லாம் என்ன புரியல. மார்க்கத்தில் கொஞ்சம் பின்னால் இருப்பவர்களுக்கு இந்த முற்போக்குக்கு வருவதற்கு நேரம் எடுக்கிறது. இது எப்படி இஸ்லாம் என்ன பேசுகின்றது, என்ன ஆகின்றது, எப்படி அது போர், என்ன ஒன்னும் புரியலையே. பொதுவாகவே சண்டை சச்சரவு வேண்டாங்க, பிரச்சனை வேண்டாங்க, இப்படிதான் இஸ்லாம் சொல்லும். ஆனா போரு, வாளெடுத்து வீழ்த்தணும், வெட்டணும், இரண்டிற்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்கிறது. விட்டு கொடுத்தல் என்பதும் சகோதரத்துவத்தின் அடிப்படையில் சண்டையிடாமல் இருப்பதும் இது வேற சாப்டர், வேற விஷயங்கள். ஆனா இங்கு வேற விஷயம். இப்ப அல்லாஹு தாலா நீங்கள் நினைப்பதை போன்று போர் அல்ல, போருக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு தத்துவமே ஒளிந்திருக்கிறது. யார் தக்வாவின் அடிப்படையில் முஃமின்களாக அல்லாஹிற்கு நெருக்கமாக முயல்கிறார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அந்த தத்துவங்கள் புரிய வரும். இப்போது இரண்டு வசனங்களை பாருங்கள். அல்லாஹ் பேசுகின்றான், அம் ஹசிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹுல் லதீன ஜாஹது. உங்களில் அல்லாஹினுடைய பாதையில் அவன் கொடுத்த செல்வத்தை, அவன் கொடுத்த உயிரை அவனுடைய பாதையில் செலவு செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்தாமலேயே நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹ் அதை விரும்புகிறான்.
யார் உடல் பொருள் ஆவியை, பொருளாதாரத்தை, தங்களுடைய வாழ்நாளை அவன் பாதையில் செலவு செய்பவர் யார்? சும்மா அப்படியே பேரளவுல முஸ்லிம் அப்படியே பாவலா காமிச்சுக்கிட்டு அப்படியே ஒப்பித்துட்டு நாங்களும் தொழுகையாளி தான், நாங்களும் நோன்பாளி தான், ஏதாவது ஒரு விஷயம் அல்லாவுக்காக அதுலலாம் இறங்க முடியாது, இப்படி காட்டுபவர்கள் யார்? இதை அல்லாஹ் வெளிப்படுத்த விரும்புறான். அல்லாஹ் நாடுகின்றான் சபையில் அதை கொண்டு வருவதற்காக. இப்ப அல்லாஹ் அதை கேள்வியா கேட்கிறான், அம் ஹசிபுத்தும், நீங்கள் விரும்புகிறீர்களா, அன் ததுகுலுல் ஜன்னத, சொர்க்கம் சென்று விடலாம். எதற்கு முன்னால்? வலம்மா யஅலமில்லாஹுல் லதீன ஜாஹது மின்கும், உங்களில் அல்லாஹ்வுடைய பாதையில் அவன் கொடுத்த இந்த உயிரை, அவன் கொடுத்த பொருளாதாரத்தை, அவன் கொடுத்த வியாபாரத்தை, அவன் கொடுத்த குடும்பத்தை, அவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை அவனுடைய பாதையில் அவனுக்காக விடுபவர்கள் யார்? அப்படியே பாவலா காட்டிக்கொண்டு அப்படியே பேரளவுல முஸ்லிமாக வாழ்ந்துவிட்டு செல்பவர்கள் யார் என்பதை அவன் வெளிப்படுத்துவதற்கு முன்னாலேயே நீங்கள் அப்படியே சொர்க்கம் போய்விடலாம் என்று நினைக்கிறீர்களா? இரண்டாவது கேள்வி. அப்படியே அல்லாஹ் கேட்கிறான், வலம்மா யஅலமில்லாஹுல் லதீன ஜாஹது மின்கும் வயஅலமுஸ் சாபிரீன். இந்த போருடைய விஷயம் அல்லாஹுக்காக சகிப்பு தன்மையோடு இருப்பது, அல்லாஹுக்காக பொறுத்து கொள்வது, குடும்பத்தை அல்லாஹுக்காக இழுப்பது, வேறொரு குடும்பத்தை அல்லாஹுக்காக எடுப்பது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் இதில் யார் பொறுமைசாலிகள் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்த விரும்புகின்றான். யார் பொறுமைசாலிகள் என்பதை அல்லாஹ் விரும்புகின்றான் அதை வெளிப்படுத்துவதற்காக என்பதை, இது எல்லாமே நடப்பதற்கு முன்னதாகவே நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? இது சூரா ஆலு இம்ரானுடைய வசனம். இப்ப இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா சூரா தௌபாவில் எப்படி பேசுறான் பாருங்க. போருக்கென்று ஒரு தத்துவம் இருக்கிறது, போருக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு இயற்பியல் இருக்கிறது, ஒரு மெய்யியல் இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. இதை அல்லாஹ் பேசுகின்றான். பொதுவா சண்டை சச்சரவுனாலே மனம் பதறிடும், கஷ்டமாயிடுவாங்க, அப்படியே கை கால் உதறும். ஆனா இங்க போர் நிம்மதின்ற அல்லாஹ். வசனத்தை பாருங்கள். காத்திலூஹும், நீங்கள் அவர்களோடு போர் புரியுங்கள். நேரடியா போர் தான் இங்க. காத்திலூஹும், நீங்கள் அவர்களோடு போர் புரியுங்கள், எதிரிகளோடு. யுஅஸிபுஹுமுல்லாஹு பிஐதீக்கும், அல்லாஹ் நாடுகின்றான் உங்களுடைய கரத்தால் அவர்களை வேதனை செய்வதை அல்லாஹ் நாடுகின்றான். அல்லாஹ் நாடுனா ஏற்கனவே ஆது கூட்டத்தை அழிச்ச மாதிரி, சமூக கூட்டத்தை அழிச்ச மாதிரி திடீரென்று ஒரு புயல் காற்று, திடீரென்று ஒரு பெருவெள்ளம், திடீரென்று ஒரு பேரிடி கொண்டுட்டு வந்து அழிச்சு போட்டு போயிட முடியும். ஆனா அல்லாஹ் விரும்புகின்றான் உங்களுடைய கரத்தால் அவர்களுக்கு வேதனை நிகழ வேண்டும், உங்கள் கரத்தினால் அவர்கள் வேதனை செய்யப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். யுஅஸிபுஹுமுல்லாஹு பிஐதீக்கும், மேலும் வயுஹ்ஸிஹிம், அவர்களை அல்லாஹ் இழிவுபடுத்த நாடுகின்றான் உங்களுடைய கரத்தால். நீங்க இஸ்லாத்தை கேவலமா நினைச்சீங்களா இல்லையா? நீங்க குர்ஆனை கேவலமா நினைத்தீர்களா இல்லையா? நீங்கள் குர்ஆனை கட்டுக்கதை என்றீர்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரர் என்றீர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாவா பணியை முடக்க நினைத்தீர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக எத்தனை முறை திட்டம் தீட்டினீர்கள், தாருன் நதுவாவில் இதற்காக அமர்ந்து மஷூரா செய்த வண்ணம் இருக்கிறீர்கள். இப்ப பதில் பேசுங்க.
அவர்களை இழிவுபடுத்த அல்லாஹ் நாடுகின்றான் உங்களை கொண்டு. மேலும் வயன்சுருக்கும் அலைஹிம், இது போன்ற விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய நாடுகின்றான். எப்படி உதவி செய்வான்? இது போன்ற நேரத்தில், இது போன்ற விஷயத்தில் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்ய நாடுகின்றான். வயன்சுருக்கும் அலைஹிம். மேலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கடைசி சொற்றொடர் பாருங்க. நம்மில் பல நபர்கள் இதை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். இப்ப நான் சொன்னேன் அப்படின்னா இப்பதான் இந்த வசனம் உங்களுக்கு இறங்கின மாதிரி தெரியலாம். வயஷ்ஃபி சுதூர கௌமி முஃமினீன். மேலும் இந்த போரின் மூலம் முஃமினான சமூகத்தார்களுக்கு உள்ளத்தில் நிவாரணம் இருக்கிறது. இந்த போரின் மூலம், நீங்கள் போரிடுவதின் மூலம், எதிரிகளோடு நீங்கள் சண்டை செய்வதின் மூலம், எதிரிகளோடு நின்று அல்லாஹுக்காக நீங்கள் போர் புரிவதின் மூலம் முஃமினான சமூகத்திற்கு உள்ளத்தில் நிவாரணம் இருக்கிறது. அது நிம்மதியை தரலாம், அது பலதரப்பட்ட கழிவுகளை கசிடுகளை உள்ளத்திலிருந்து அகற்றலாம், உங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சஞ்சலங்களை கசப்புகளை அது நீக்கிவிடலாம். எது? இந்த சண்டை, இந்த போர். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க. அல்லாஹினுடைய தத்துவம், அல்லாஹினுடைய இயற்பியல், அல்லாஹினுடைய மெய்யியல் கோட்பாடு, அல்லாஹு ஆலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன். அதை நமக்கு புரிய வைக்கிறான். வயஷ்ஃபி சுதூர கௌமி முஃமினீன். அல்லாஹு தாலா முஃமினான சமூகத்திற்கு உள்ளத்திற்கு நிவாரணம் கொடுப்பதை அல்லாஹ் நாடுகின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த போரின் மூலமாக இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவ கோட்பாட்டை அல்லாஹ் பேசுகின்றான். இது மிகப்பெரிய ஒரு டாபிக். இதை சர்வசாதாரணமாக உணர்வது, அறிந்து கொள்வதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். ஆனால் யார் குர்ஆனையும் ஹதீஸையும் அதிகமாக அதற்குள் செல்கின்றார்களோ, அல்லாஹுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹுக்காக வாழ வேண்டும், அல்லாஹினுடைய விருப்பப்படி இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் நம்முடைய விருப்பப்படி நம்மை வாழ வைப்பான். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தவுன். சொர்க்கத்தில் நீங்கள் விரும்பியதையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றுவான். உங்களுடைய உள்ளம் எதை நாடுகின்றதோ அதையெல்லாம் அல்லாஹ் தருவான். நம்முடைய விருப்பம் அங்கு செல்லுபடியாகும். மேலும் நீங்கள் எதை வாக்களிக்கப்பட்டீர்களோ அதையும் அல்லாஹ் தருவான். உங்களுடைய எண்ணம் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பின்னால் எதையெல்லாம் விரும்புகின்றதோ அதையும் தருவான். எது நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அல்லாஹ்வின் மூலமாக, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அதையும் அல்லாஹு தஆலா தருவான். ஆனால் இந்த உலகத்தில் யார் தன்னுடைய விருப்பப்படி தன் மனோ இச்சைப்படி வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள விரும்புகிறார்களோ நாளை மறுமையில் அல்லாஹ் அவரிடத்தில் அவன் விருப்பப்படிதான் நடப்பான். அடியார்களுக்கு எந்த விருப்பமும் இருக்காது, அவர் நரகத்தில் செல்வார். நரகத்தில் கூட தண்டனை அல்லாஹின் விருப்பப்படி நடக்கும்.
இவர் இதிலிருந்து இதையாவது எனக்கு காப்பாத்து, அதையாவது இல்லை. தரக்கூடிய உணவு, தரக்கூடிய குடிபானம் இதுவும் தண்டனையாகத்தான் இருக்கும். அவர் வேதனையில் கொஞ்சம் தண்ணி கொடுங்க, பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி கொடுப்பார், கேட்பார். ஆனா கொடுக்கக்கூடிய வானவர்கள் அந்த உணவு, அந்த பானம் அதுவும் தண்டனையாகத்தான் இருக்கும் என்பதை குர்ஆன் பேசுவதன் மூலமாக நமக்கு தெரிகின்றது. எனவே மிகப்பெரிய டாபிக் இந்த இடம். சுருக்கமாக அதைத்தான் நான் கடைசியாக சொன்னேன். அல்லாஹ்வின் விருப்பப்படி இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்பவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் மறுமையில் அந்த மனிதர்களுடைய முஃமின்களுடைய விருப்பப்படி வாழ வைப்பான். இந்த உலகத்தில் யார் தனது விருப்பப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நினைக்கிறார்களோ நாளை மறுமையில் இவருடைய விருப்பம் எதுவும் இருக்காது. அல்லாஹ் அவன் விருப்பப்படி அவர்களிடத்தில் நடந்து கொள்வான். இது மிகவும் கடினமான விஷயமாக இருக்கும். இதைத்தான் இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே தியாகம் என்பது உள்ளம் சார்ந்தது, தியாகம் என்பது தன்னுடைய வாழ்நாள் சார்ந்தது. அல்லாஹுக்காக ஒரு விஷயத்தை நாம் மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் மக்கள் பேசுவது, மக்கள் எடுத்துக்கொள்வது, மக்கள் அதை பிரச்சனை கிடையாது. இது அல்லாஹுக்கானது, அல்லாஹுக்கும் அவருக்குமானது. அந்த நேரத்தில் இது போன்ற விஷயத்தில் ஒரு குடும்பம் பாதிக்கலாம், குடும்பத்தினுடைய விஷயங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் இந்த வசனங்கள் மிக தெளிவாக பேசுகின்றது. உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வாழ்வியல், உங்களுடைய உயிர், உங்களுடைய அர்ப்பணிப்பு, இவை எல்லாவற்றையும் நீங்கள் அல்லாஹுக்காக அர்ப்பணிப்பதை அல்லாஹ் யார் என்பதை பார்க்க விரும்புகின்றான், அதை அல்லாஹ் வெளிப்படுத்த விரும்புகின்றான் என்பதை இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவத்தை அல்லாஹ் பேசுகின்றான். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.